Hello friends, welcome back to Gold vel Official channel. இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, அமெரிக்காவில் ஏற்பட்ட காட்டுத்தீ கிட்டத்தட்ட 12 நாள் ஆகியும் அழிக்க முடியாம சிக்கி தவிச்சிட்டு இருக்காங்க. இதை எப்படி அமெரிக்கா சமாளிக்க போகுது? அதே மாதிரி இந்த வீக் ஃபுல்லா காற்றினுடைய வேகம் குறைய போகுது. அதே மாதிரியே காற்றில் ஈரப்பதம் அதிகமாயிட்டு வருது. இது வந்து அங்கிருக்க தீயை அணைப்பவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவா இருக்க போகுது. அதே மாதிரியே அங்கிருக்க அமெரிக்காவினுடைய இன்சூரன்ஸ் கம்பெனி நிறைய தில்லுமுள் வேலைகளை பண்ணியிருக்காங்க. இதை யூஎஸ் கவர்மெண்ட் எப்படி சமாளிக்க போறாங்க, அதை பத்தி தான் நீங்க பதிவில் பார்க்க போறோம். அதே மாதிரியே காட்டுத்தீயினுடைய வேகம் குறைஞ்சாலும் இப்போ நிலநடுக்கம் ஏற்பட அமெரிக்காவில் ஆரம்பிச்சிருக்கு. இது ஒரு இன்னொரு பிரச்சனையா அமெரிக்காவில் பார்க்கப்படுது. இந்த மாதிரி ஏகப்பட்ட கொஸ்டின் அமெரிக்காவில் நடந்திருக்கு. அதை பத்தி தான் நீங்க பதிவில் பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே. ஃபர்ஸ்ட், அமெரிக்காவில் ஏற்பட்ட காட்டுத்தீ கிட்டத்தட்ட 12 நாள் ஆகியும் இன்னும் அழிக்க முடியாம சிக்கி தவிச்சிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் கிட்டத்தட்ட 27 பேருக்கு மேல உயிரிழந்திருக்காங்க. அதுவும் முக்கியமா ஈட்டன் ஃபயர்ல 17 பேரும், பாலிசேட்ஸ்ல 10 பேர் உயிரிழந்திருக்காங்க. அதே மாதிரியே இன்னும் ஒரு 10 பேர் வந்து காணாம தேடிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய பிரச்சனை அங்கே போயிட்டு இருக்கு. அதே மாதிரியே இது வரைக்கும் கிட்டத்தட்ட 12,000 கட்டடத்துக்கு மேல சேதம் அடைஞ்சிருக்கு. அதுவும் முக்கியமா வீடாகட்டும், ஆபீஸ் ஆகட்டும், மால் ஆகட்டும், இந்த மாதிரி பல இது வந்து அழிஞ்சு நாசமா இருக்கு. அது மட்டும் இல்லாம இது வரைக்கும் ஓவராலா 60 ஸ்கொயர் மைல்ஸ் அளவுக்கு ஃபுல்லா தீக்கிரையாகி கிடக்குது. அதுல கிட்டத்தட்ட 40,000 ஏக்கர் வந்து ஃபுல்லா வந்து அவர்கள் கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க. அதாவது ஃபுல்லா தீய அணைச்சு கண்ட்ரோல்ல கொண்டு வந்திருக்காங்க. அது அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவா இருக்கு. இதற்காக அங்க இருக்க தீயணைப்பு வீரர்கள் நைட்டு பகலும் காணாம அதை வந்து அழிச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரியே இன்னொரு முக்கியமான பாசிட்டிவ் விஷயம் சொல்லணும்னா, அங்க ஈட்டன் ஃபயர்ல கிட்டத்தட்ட 65% ஃபுல்லா அவர்கள் கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க. அதே மாதிரியே பாலிசேட்ஸ்ல 31% அவர்கள் கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவா பார்க்கப்படுது. இதுவரைக்கும் கிட்டத்தட்ட 90,000 மக்கள் வந்து அந்த சொந்த பகுதியிலிருந்து வேற பக்கம் வெளியேற்றிருக்காங்க. இன்னும் ஒரு 90,000 பேர் வந்து வெளியேறக்கு எமர்ஜென்சியா ரெட் அலர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இவர்கள் எப்ப வேணாலும் வெளியே வரக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது வந்து காட்டு தீ வந்து எந்த அளவுக்கு பரவுது அதை பொறுத்து வந்து மாறுபடும். அதே மாதிரியே இப்போ ஒரு முக்கியமான பாசிட்டிவ் விஷயம் என்னன்னா, அங்கு சேண்டான காற்றினுடைய வேகம் டோட்டலா வந்து குறைஞ்சிருக்கு. ஆக்சுவலா லாஸ்ட் வீக் கம்பேர் பண்ணும்போது இந்த வீக் வந்து டோட்டலா வந்து குறைஞ்சிருக்கு. ஆக்சுவலா இப்போ காற்றினுடைய வேகம் எந்த அளவுக்கு இருக்குன்னா, கிட்டத்தட்ட மணிக்கு வந்து 25லிருந்து 40 மைல்ஸ் வேகத்துல அடிச்சுட்டு இருக்கு. இது வந்து மலைப்பகுதியில. இதே வந்து பள்ளத்தாக்குல ஜஸ்ட் 15லிருந்து 25 மைல்ஸ் வேகத்துல தான் காற்றினுடைய வேகம் இருக்கு. அது மட்டும் இல்லாம ஹியூமிடிட்டி லெவல் வந்து டோட்டலா வந்து அதிகமாயிட்டே வருது. இது வந்து அமெரிக்கால காட்டு தீ அணைக்கிறவர்களுக்கு ரொம்ப பாசிட்டிவா இருக்க போகுது. ஆனா இது வந்து இந்த 2 to 3 நாள் மட்டும்தான், மறுபடியும் வந்து திங்கக்கிழமை வந்து ஆரம்பிக்க போகுது. ஏன் அப்படின்னா மறுபடியும் வந்து இன்னொரு சேண்டான காற்று வந்து திங்கக்கிழமையிலிருந்து மறுபடியும் ஒரு புதன்கிழமை வரைக்கும் 3 நாளைக்கு மிகவும் கொடூரமா இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. அதுக்குள்ள வந்து நம்ம வந்து காட்டு தீயை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னா மறுபடியும் வந்து அடுத்த காட்டினுடைய வேகம் வந்து அதிகமாகும் போது எப்படியாவது வந்து ஓரளவுக்கு நம்ம கண்ட்ரோல் வச்சிருக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவர்கள் சொல்றாங்க.
அதே மாதிரியே பாலிசேட்ஸ் மற்றும் ஈட்டன் ஃபயர் இப்பவுமே வந்து ஊரடங்கு உத்தரவு போட்டிருக்காங்க. அதாவது நைட் 6 மணிலேருந்து காலையில் 6 மணி வரைக்கும் யாரும் வெளியே வரக்கூடாது. அதுதான் இந்த முக்கியமான ஊரடங்கா பார்க்கப்படுது. இதுல வந்து மக்கள் வந்து அத்தியாவசியமா தேவையில்லாம வெளியே வரக்கூடாது, ஏன்னா வந்து காட்டு தீயை வந்து அணைச்சிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ரீசன் காட்டி தான் ஊரடங்கு போட்டிருக்காங்க. அதே மாதிரியே பாலிசேட்ஸ்ல அங்கதான் வந்து காட்டு தீ வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பரவ ஆரம்பிச்சது. அங்க வந்து என்ன சுச்சுவேஷன்ல இருக்கு, அங்க இருக்க மக்கள் எல்லாமே ஓரளவுக்கு நார்மல் ஆகிட்டாங்கன்னு கேட்டா நிச்சயமா கிடையாது. அவர்கள் இன்னும் ஒரு பகுதியில அடைச்சு தான் வச்சிருக்காங்க. ஆக்சுவலா அங்க இது வரைக்கும் 50,000க்கு மேல வீடுகள் வந்து அங்க சூறையாடி இருக்கு. அதே மாதிரியே அது வந்து பாத்தீங்கன்னா கலிபோர்னியால ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதி. அதே மாதிரி அங்க மட்டும் கிட்டத்தட்ட 23,000 ஏக்கர் வந்து டோட்டலா வந்து நாசமாயிருக்கு. அந்த அளவுக்கு ரொம்ப கொடூரமா இருக்கு. அதே மாதிரியே பாலிசேட்ஸ்ல இருந்து ஈட்டன் ஃபயருக்கு தான் காட்டு தீ வந்து பரவ ஆரம்பிச்சது. ஆக்சுவலா இது வரைக்கும் வந்து 7 இடங்கள்ல வந்து காட்டு தீ வந்து பரவி இருக்கு. இப்போ ஓரளவுக்கு வந்து கண்ட்ரோல்ல கொண்டு வந்துட்டாங்க. காரணம் காட்டினுடைய வேகம் குறைஞ்சிட்டே வருது. அதே மாதிரியே ஈட்டன் ஃபயர்ல கிட்டத்தட்ட 7,000 ஸ்ட்ரக்சர்ஸ்க்கு மேல ஃபுல் அண்ட் ஃபுல் அழிஞ்சு நாசமாயிருக்கு. அதாவது வீடுகளாகட்டும், மால்ஸ் ஆகட்டும், பெரிய பெரிய கம்பெனி, இது எல்லாமே வந்து டோட்டலா நாசமாயிருக்கு. அதே மாதிரியே இது வரைக்கும் வந்து அங்க 14,000 ஏக்கர் வந்து சுத்தமா நாசமாய் கிடக்குது. அந்த அளவுக்கு கொடூரமா தொடர்ந்து அரங்கேறிட்டே இருக்கு. காட்டுத்தீ வந்து நேச்சுரலா பரவுது, அது இயற்கை தான், அது எதுவுமே பண்ண முடியாது. ஆனா ஒரு சில பேர் வந்து மனுஷங்களே போயிட்டு அங்க அமெரிக்கால நிறைய பகுதியில காட்டு தீ வச்சிருக்காங்க. அதுவும் முக்கியமா ரீசெண்ட் டைம்ல 2 பேர்த்த முக்கியமா கைது பண்ணியிருக்காங்க. ஒருத்தங்க வந்து குப்பை அதிகமா கிடக்குன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல போய் தீ வச்சிருக்காங்க. அது வந்து எல்லா பகுதியிலும் அதிகமா ஸ்ப்ரெட் ஆயிருக்கு. அதே மாதிரியே இன்னொரு பகுதியில அந்த மரம் வந்து தீ அஞ்சுச்சுன்னா ஸ்மெல் நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அவர் வந்து மரத்து மேல ஏறி தீ வைக்கிறாரு. இந்த மாதிரி சம்பவங்கள் தொடர்ந்து அரங்கேறிட்டு இருக்கு. இன்னொரு மிகப்பெரிய பிரச்சனை அமெரிக்கால காட்டுத்தீயை விட அந்த காட்டுத்தீயில பாதிக்கப்பட்டவங்க இன்சூரன்ஸ் போட்டுமே அவர்கள் கிளைம் ஆகாம இருக்கு. அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. அவர்கள் வந்து நாங்க வந்து உங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணி தரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் அந்த இடத்தையே வந்து காலி பண்ணிட்டு வேற பக்கம் போயிட்டாங்க. ஆக்சுவலா அந்த மாதிரி 2 முக்கியமான கம்பெனிஸ் இருக்கு. ஸ்டேட் ஃபார்ம், அதே மாதிரி ஆல் ஸ்டேட். இந்த மாதிரி 2 முக்கியமான இன்சூரன்ஸ் கம்பெனி இருக்கு. ஆக்சுவலாக இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வருது, ஏதாவது தப்பாக நடந்துச்சு, அந்த மாதிரி சமயத்தில் இன்சூரன்ஸ் வந்து கிளைம் பண்ணி கொடுக்கறதா அதனுடைய முக்கியமான வேலையை. அதுக்காக தான் எல்லா மக்களும் இன்சூரன்ஸ் போடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவில் கட்டாயம் வந்து இன்சூரன்ஸ் வந்து போட்டிருக்கணும். ஆக்சுவலாக நார்மல் இன்சூரன்ஸோட இந்த மாதிரி ஃபயர் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப அமௌண்ட் ஜாஸ்தி தான். இருந்தாலும் நிறைய பேர் வந்து அந்த இன்சூரன்ஸ் போட்டிருக்காங்க. ஆனால் அதில் கிட்டத்தட்ட 1600 பேர்த்துடைய இன்சூரன்ஸ் வந்து டோட்டலாக கேன்சல் பண்ணியிருக்காங்க. கரெக்டாக சொல்லணும்னா 70% இன்சூரன்ஸ் வந்து டோட்டலாக கேன்சல் பண்ணியிருக்காங்க. அதாவது வருஷ வருஷம் வந்து நம்ம இன்சூரன்ஸ் வந்து கிளைம் பண்ணிட்டே இருப்போம், அதாவது ரினியூவல் பண்ணுவோம். ஆக்சுவலாக ரினியூவல் பண்றதுக்கு அவர்கள் அக்செப்டே பண்ணல கிட்டத்தட்ட 70%. அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. அதே மாதிரியே அவர்கள் 2024 ஸ்டார்டிங்லேயே இங்க அதிகமான காட்டுத்தீ வர மாதிரி இருக்கு, இங்கிருந்து நம்ம தப்பிக்க மாட்டோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஈஸியாக எஸ்கேப் ஆயிட்டாங்க. அதாவது இது வரைக்கும் வந்து இன்சூரன்ஸ் வந்து போட்டவங்க கிட்டத்தட்ட $150 பில்லியன் மேல உள்ள அமௌண்ட் வந்து கிளைம் பண்ற மாதிரி இருக்கு. ஆனா இதை வந்து கிளைம் பண்ணாம அவர்கள் எஸ்கேப் ஆயிட்டாங்க. இதற்கு யூஎஸ் கவர்மெண்ட் தான் பதில் சொல்லி ஆகணும்.
ஆக்சுவலாக அமெரிக்காவில் வந்து ஏன் வந்து இன்சூரன்ஸை கம்பல்சரி ஆக்குனாங்கன்னா, அங்கே நேச்சுரல் டிசாஸ்டர் ரொம்ப அதிகமாக வரும். அது காட்டு தீயாகட்டும் அல்லது சூறாவளி ஆகட்டும், இந்த மாதிரி பல பிரச்சனைகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். அது வருஷம் வருஷம் வரும். அதுவும் முக்கியமாக 2005 கத்ரீனா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான சூறாவளி வந்துச்சு. அப்போ மட்டும் இன்சூரன்ஸ்க்காக மட்டும் டோட்டலாக 105 பில்லியன் வந்து அதுக்கு மட்டும் கிளைம் பண்ணி கொடுத்தாங்க. அவ்வளோ பெரிய அமௌண்ட் வந்து தேவைப்பட்டுச்சு. அந்த அளவுக்கு பாதிப்புகள் அதிகமாக வந்துச்சு. அதே மாதிரியே நம்ம காட்டுத்தீயுடைய ஹிஸ்டரி எடுத்து பார்த்தோம்னா 2010 தான் காட்டுத்தீயில அதிகமாக உயிரிழந்திருக்காங்க. அதே மாதிரி நிறைய சேதங்களும் ஏற்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 2500க்கு மேலே உயிரிழந்திருக்காங்க. அதே மாதிரியே கிட்டத்தட்ட $12 பில்லியன் வந்து அதுக்கு மட்டும் செலவாயிருக்கு. அந்த அளவுக்கு வந்து உள்ள இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரங்க வருஷ வருஷம் இந்த மாதிரி வந்துட்டு இருக்கோம், நம்ம செலவோட பல மடங்கு வந்து உள்ள போட்டால் தான் அவர்கள் கிளைம் பண்ணி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் பிளான் பண்ண மாதிரியே எஸ்கேப் ஆயிட்டாங்க. இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா அமெரிக்காவில் பார்க்கப்படுது. அதே மாதிரியே அமெரிக்கால ஒரு பிரச்சனை இருந்தா பரவாயில்ல, பல பிரச்சனை வந்து காட்டு தீயினால தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. ஆக்சுவலா இப்போ அமெரிக்கால கலிபோர்னியால நிலச்சரிவு ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. ஆக்சுவலா ஒரு சில வீடுகள்லாம் வந்து காட்டு தீயில வந்து தப்பிச்சு எப்படியே நம்ம சேஃப்டா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது இங்க நிலச்சரிவு ஏற்பட்டு அந்த வீடுகள் எல்லாமே ரெண்டா துண்டாகிற அளவுக்கு படு மோசமா வந்திருக்கு. நிலச்சரிவு அங்க ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. இது எப்படின்னு சொல்லி அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது ஜியோபாலிட்டிக்கல் வைஸா வேற ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு பார்க்கும்போது அங்க நிலச்சரிவு ஏற்படல. அப்புறம் எப்படிப்பா இந்த மாதிரி வந்து நிலச்சரிவு ஏற்படுதுன்னு பார்த்தா ஆக்சுவலா இதற்கு முக்கியமான காரணம் நம்ம தீயணைக்கிறோம்ல, அதற்காக தண்ணீர் வந்து மேல வானத்திலிருந்து அதிகமான ப்ரெஷர்ல ஊற்றும் போது அங்க மலைப்பகுதிகளில் ஆல்ரெடி மண் லூஸா தான் இருக்கும். அப்படிங்கிறப்ப இந்த தண்ணி ஊற்றும் போது அதனுடைய வேகம் ஆக ஆக அதே மாதிரி அங்க இருக்க மரங்கள் எல்லாமே காட்டு தீயில அழிஞ்சு போயிருக்கும். அப்படிங்கிறப்போ இந்த மரங்கள் தான் வந்து அங்க எப்பவுமே வந்து நிலத்தை ஸ்ட்ரென்த்தா பிடிச்சிருக்கும். அப்படிங்கிறப்ப தண்ணி ஊத்த ஊத்த அந்த மண் வந்து லூஸ் ஆகிட்டே வருது. இது வந்து நிலச்சரிவு ஏற்படுறதுக்கு ஒரு முக்கியமான காரணமா இருக்கு. இதைத்தான் சொல்லுவாங்க தன்வினை தன்னை சுடு அப்படின்னு. ஆக்சுவலா அவர்கள் பிளான் பண்ணது காட்டு தீயை வந்து நம்ம மெயினா அணைக்கணும் அப்படின்னு சொல்லி, ஆனா பிரச்சனை வர்றது நிலச்சரிவு மூலமா அமெரிக்கால வந்துட்டு இருக்கு. இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா அமெரிக்கால இருக்கு. ஆக்சுவலா இப்ப என்ன சுச்சுவேஷன்னா அமெரிக்கால புதிய பிரதமர் கூடிய விரைவில் வரப்போறார். டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இன்னும் 2 நாள்ல வரப்போறாரு. ஆக்சுவலா ஜனவரி 20க்கு அப்புறம் அவர் எப்படி இந்த காட்டு தீயை வந்து பேஸ் பண்ண போறாரு, அதே மாதிரி நிலச்சரிவை பேஸ் பண்ண போறாரு, அதே மாதிரி இப்ப காசால வந்து போர் நிறுத்திட்டாங்க. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கு. இது எல்லாத்தையுமே வந்து அவர் எப்படி ஃபேஸ் பண்ண போறார் அப்படின்னு ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டினா இருக்கு. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி. நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.